நம்ம மனசை எல்லாம் ஒன்று கூட வைக்கின்ற ஆன்மீக நிகழ்ச்சி. தினமும் காலையிலும் மாலையிலும் உங்கள் வீட்டு வரவேற்பு அறையை ஒரு பூசை அறையாக மாற்றும் நிகழ்ச்சி.
உள்ளம் என்ற ஆலயத்தை புதுப்பிக்க ஆலயங்கள் அற்புதங்கள்.
ஒவ்வொரு விடியலும் நமக்கு பிறந்த நாளே. புதிதாய் பிறக்கும் பிறந்த நாள் நமது வாழ்க்கையின் படிக்கட்டு போன்றது. இன்றைக்கு நாம் எடுத்து வைக்கும் அடி எப்படி இருக்க வேண்டும் என்று எடுத்து கூறும் காலை நிகழ்ச்சிகள்.
விடியலை வரவேற்க நாள்தோறும் நேரம் நல்ல நேரம். விரைவில் காலை வணக்கத்துடன் இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே.
உள்ளம் மட்டுமல்ல, உடலும் ஒரு ஆலயமே. நலந்தானா என்ற தமிழர்களின் விருந்தோம்பலோடு தொடர்புடைய சொல்லுக்குள் அடங்கியிருப்பது உடல் நலம். அந்த உடல் நலத்தை நாளும் பேணுவதற்கு நாள்தோறும் நேரலையில் நாடி பிடித்து பார்க்கும் நிகழ்ச்சிகள்.
நேரலையில் நாடி பிடிக்கும் நேரம் டாக்டர் ஆன் கால். 40 வயதிற்கு மேல் நலம் நாட இனி எல்லாம் நலமே.
தினமும் என்ன உட்கொள்வது,
இன்று என்ன சாப்பிட போகிறோம் என்று நின்று நிதானித்து தீர்மானித்த பிறகுதான் அடுப்பை பற்ற வைக்கிறோம். என்ன சமைக்கலாம், எப்படி சமைக்கலாம், இங்கு ருசி பார்க்கும் அரசனும் அரசியும் நாவுதான். சுவைக்க ருசிக்க ஒரு சமையல் நிகழ்ச்சி.
பொழுதுபோக்குவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. ஆனால் உங்கள் வரவேற்பறையில் எப்போதும் உள்ளங்கை கட்டுப்பாட்டில் அடுத்தடுத்ததாய் தினமும் வந்து மகிழ்விக்க இதோ பல நிகழ்ச்சிகள்.
மனதை பழுது பார்த்து பொழுதை போக்க சினிமா 2.0.
திரைப்படங்களை துல்லியமாய் கணிக்கும் Plusminus துலாக்கோல்.
ஒவ்வொரு வாரமும் 5 சிறந்த திரைப்படங்கள், வெப் தொடர்கள், பிற மொழி படங்கள், 555 மல்டிபிளக்ஸ்.
படம் பார்ப்பதற்கு முன் படம் பார்த்த பின் அலசும் பமுபபி.
திரைப்பட பாடல்களின் இசை கோர்ப்பு மைக் செட். கருப்பு வெள்ளை பாடல்களின் தொகுப்பு என்றென்றும் இனியவை.
திரைப்படங்கள் என்ன கூறுகின்றன? கலகல உரையாடல், திரையாடல்.
நம்மை சுற்றி நடக்கும் 4 விஷயங்களை எப்படி தெரிந்து கொள்வது? அப்படி தெரிந்து கொள்வதற்கான தகவல் மேடையாக பல நிகழ்ச்சிகள்.
மாலை முழுவதும் விளையாட்டு, இதை வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்ற பாரதியின் விளையாட்டு பாட்டு பல்வேறு பரிமாணத்தில் காட்சியாக பவனி வருகிறது.
என்ன ஆடுவது, எப்படி ஆடுவது, விளையாட்டாய் ஒரு பயிற்சி. வாங்கபழகலாம்.
தொடுதிரையில் கேள்விகள், நேரலையில் பதில்கள், விருப்பம் போல விளையாடு.
சட்டத்தின் பக்கங்களை சாமானியர்களும் அறிந்து கொள்ள சட்டம் ஒரு வகுப்பறை.
சமூக பிரச்சனைகளை கூறு போட்டு ஆராயும் புதிய முயற்சி ஆறஅமரபேசு.
உலக நிகழ்வுகளை உங்கள் விரல் நுனிக்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி உலகம் பேசுகிறது.
மெட்ரோ சென்னையில் நடக்கும் சுவையான நிகழ்வுகளின் தொகுப்பு மீட் மெட்ரோ.
திரும்பிய பக்கமெல்லாம் மக்கள் வெள்ளம், மக்களின் உள்ளம் எல்லாம் கொண்டாட்டம். அதை நோக்கிய ஒரு பயணம் நம்ம திருவிழா.
புதுயுகம், என்றென்றும் புதுமை.
வணக்கம். தொலைக்காட்சியில் பல விவாத மேடைகளை பார்த்திருப்போம். ஆக்ரோஷமான வாதங்கள், குறுக்கீடுகள் என பரபரப்பாகவே இருக்கும். ஆனால் எந்தவிதமான சலசலப்பும் இல்லாமல் அறிவுபூர்வமான கருத்துக்களை மட்டும் உள்வாங்கிக் கொள்ள ஒரு தளம் இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆறஅமரபேசு. இங்கு தொகுப்பாளர் இல்லை, மாறாக தலைப்பு சார்ந்த தேடல் கொண்ட 5-6 வல்லுநர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அமர்ந்து பேசும்போது எழும் கருத்துக்கள் நம் வாழ்வியலுக்கு புதிய வெளிச்சத்தை தரும்.
Seriously planning for a pregnancy, better to not do night shifts.
கருப்பை வெள்ளையாக்கிறது வியாபாரமாக்குறாங்களோ க்ரீம் மூலியமா, வெண்புள்ளி வந்தவங்கள கருப்பாக்குற அப்படின்றாங்க.
ஓய்வு கால வாழ்க்கை, நிதி ஒழுக்கம், தெருநாய்கள் பாதுகாப்பு மற்றும் சமூக மாற்றங்கள் குறித்த எபிசோட் சர்ச்சையின்றி ஒரு சமூக பிரச்சனையை எப்படி அணுகுவது என்பதற்கு உதாரணமாக அமைந்தது. கற்றுக்கொள்ள வயது ஒரு தடையல்ல. ஆனால் எங்கே எப்படி தொடங்குவது என்ற தயக்கம் நம்மில் பலருக்கும் உண்டு. உங்களின் அந்த தயக்கத்தை போக்கவே புதுயுகம் டிவியின் வாங்க பழகலாம் நிகழ்ச்சி களமிறங்கியது. இதில் ஒரு நிபுணர் வந்து பாடம் நடத்துவதை விட ஒரு சுட்டித்தனமான தொகுப்பாளர் நீச்சல் குளத்திலோ அல்லது தற்காப்பு கலை மைதானத்திலோ நின்று எனக்கும் இது புதுசுதான், வாங்க சேர்ந்து கத்துக்கலாம் என நம்மை அழைப்பதுதான் இதன் வெற்றி.
அப்போ இந்த பறை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கரெக்டாக நல்லபடியாக போய் கொண்டு போய் சேர்க்கணுன்றது நம்மளோட நல்ல கடமை அது. ஆமாம்.
விளையாட்டு முதல் கலைகள் வரை எதையும் எளிதாக கற்றுக்கொள்ள வாங்க பழகலாம் என்பது புது முயற்சியாக அமைந்தது. வீட்டில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டே நீங்களும் ஒரு மெகா கேம் ஷோவில் ஜெயிக்க முடியும் என்றால் எப்படி இருக்கும்? அதுதான் புதுயுகம் டிவியின் அதிரடி படைப்பு விருப்பம்போலவிளையாடு. இதன் ஸ்பெஷலே இந்த பிரம்மாண்டமான செட்டு தான். குறிப்பாக நம் எல்லோருக்கும் பிடித்த பரமபதம் விளையாட்டை ஒரு பெரிய மேடையில் லைவ் காலர்ஸ் மூலமாக விளையாடும் போது இருக்கிற சுவாரஸ்யமே தனி.
பெரிய வெங்காயம் ஹாஃப் கேஜி எவ்வளோங்க?
அனிசா மேடம், பெரிய வெங்காயம்
20 ருபீஸ் ஆங்க.
நீங்க என்ன கேட்க கூடாது.
20யா? மேடம் கரெக்டாக சொல்கிறேங்க மேடம், என் டீம் நீங்கள்.
25 something.
ஹாஃப் கிலோ பெரிய வெங்காயம்.
ஏங்க
20, 25.
ஓகே, டைமரும் முடிஞ்சிருச்சு சிவா, சொல்லுங்க சரியான விடை எது?
20, 25 ஏங்க கிட்டத்தட்ட என் டீம் கரெக்டாக சொன்ன மாதிரி தான் தெரியுது. அது சொல்கிறீங்களே கரெக்டாக என்ன?
ஹாஃப் கேஜி கேட்டேன், பட் நம்ம அனிஷா வந்துட்டு 1 கேஜிக்கான பதில சொல்லியிருக்கிறதுனால.
ம் ஆ.
டீலுக்குள்ள ரீலு. இதில் சினிமா முதல் பொது அறிவு வரை பல கேள்விகள் என ஒவ்வொரு எபிசோடும் புது புது விளையாட்டுகளால் நிரம்பி வழியும். தொகுப்பாளர்களின் கலகலப்பான பேச்சு, நேயர்களின் உடனடி பதில்கள் என 30 நிமிடம் போனதே தெரியாமல் போகும் கலகலப்பான கேம் ஷோ விருப்பம்போலவிளையாடு.
வெற்றி என்பது ஒரு இலக்கல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் வலிகளும் உண்டு, வழிகாட்டுதல்களும் உண்டு. அப்படி தன் வாழ்வையே ஒரு பாடமாக மாற்றிய சாதனையாளர்களை சந்திக்கும் களம்தான் இப்படித்தான் நான். இதில் தொழில் முனைவோர்கள் முதல் விளையாட்டு வீரர்கள் வரை பலர் தங்கள் போராட்ட கதைகளை பகிர்ந்து கொண்டனர்.
எங்களோட ஜேர்னியில் வந்து நாங்கள் நிறைய டைம் கொடுத்து ஒர்க் பண்ணோம். டிஃப்ரெண்ட் ஆஃப் பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணோம். கொண்டு போகும்போது ஃபஸ்ட்டு நான் ஒரு இண்டிவிஜுவல் ரெக்கார்ட் பண்ணேன். வந்து ரொம்ப நாளாக ஒரு மைண்டில் இருந்த விஷயம், இந்த குழந்தைங்களுக்கு வந்து வெளியில் காட்டணும், ஒரு யூனிக்காக காட்டணும் அப்படின்னும் போது I choose the ocean. Neelankarai 11 years ஒரு பாய் வந்து நீலாங்கரை டு மெரினா பீச் வந்து ஸ்விம் பண்ணோம். 15 கிலோமீட்டர்ஸ் 3 hours 18 மினிட்ஸில் முடித்தோம். அது வந்து ஒரு பிக்கஸ்ட்டு டைமிங்கோட ரெக்கார்டாக.
உதாரணமாக யாதவி ஸ்போர்ட்ஸ் அகாடமி சதீஷ் சிவகுமார், கால்பந்து அகாடமி நடத்திய பெண்கள், இது தவிர இயற்கை விவசாயி, எழுத்தாளர்கள் மற்றும் பெண் தொழிலதிபர்கள் என ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் விடாமுயற்சி இருந்தால் எதுவும் சாத்தியம் என்ற நம்பிக்கையை விதைத்தது. ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய தொடக்கம். அந்த தொடக்கத்தை அர்த்தமுள்ளதாக மாற்றித் தந்தது புதுயுகம் டிவியின் இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் தொடக்கமே தெய்வீகமானது. ஜோதி அவர்களின் இசையமைப்பில் நம் வாழ்வியல் நெறியான திருக்குறள் பாடலாக ஒலிக்கும்.
உலகெனின் யார் யார்க்கும்
அதைத் தொடர்ந்து தொழில்நுட்பத்தின் உச்சமாக AI anchor தோன்றி வரலாற்றில் இன்று நடந்த முக்கிய நிகழ்வுகளை பகிரும் அந்த நாள் பகுதி, மருத்துவர்களின் ஆலோசனைகள் மற்றும் கீர்த்திகாவின் நீங்கள் கேட்காதவை என ஒவ்வொரு பகுதியும் செதுக்கப்பட்டிருந்தது.
நெய் தோசைக்கும் நான் பேச போற ஒரு கண்டென்ட்டுக்கும் சூப்பரான ஒரு கனெக்ஷன் இருக்கு. அது என்ன?
என்னோட குழந்தை குளிக்கவே பிடிக்க மாட்டேங்குது. 2க்கு மேல வரும்போது நம்ம சொல்றதையெல்லாம் அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்த குழந்தை தானா நிறைய சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க.
வெறும் பொழுதுபோக்காக மட்டுமில்லாமல் இசை, தொழில்நுட்பம், வரலாறு மற்றும் ஆரோக்கியம் என அனைத்தையும் ஒருங்கி இணைத்த ஒரு முழுமையான காலை நேர பொக்கிஷமாக இது அமைந்தது.
சட்டம் ஒரு வகுப்பறை. சட்டம் என்பது வெறும் புத்தகத்தில் இருக்கும் வரிகள் அல்ல, அது ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பு அரண். சட்டத்தை அவர்கள் வீட்டு வாசலுக்கே கொண்டு சென்றதுதான் புதுயுகம் டிவியின் சட்டம் ஒரு வகுப்பறை. திறமை வாய்ந்த நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் இந்த நேரலை நிகழ்ச்சியில் பங்கேற்று நேயர்களின் கேள்விகளுக்கு பொறுமையாகவும் விரிவாகவும் பதிலளித்தனர்.
மேடம், ஒரு சிவில் பிரச்சனை, ஒயிட் வாஷ் பண்ணும்போது பக்கத்து வீட்டோட தகராறு ஆகுது.
ஓகே.
ஆனா அவங்க அந்த பிரச்சனையை கொண்டு வராம 100க்கு ஃபோன் பண்ணி விமன் ஹராஸ்மெண்ட் மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதை எப்படி மேடம் ஃபேஸ் பண்றது?
பொய் வழக்கு போட்டாங்கன்னு சொல்றீங்களாமா?
ஆமாம். ஆ
சிம்பிளாக ஐயா இந்த மாதிரி என் மேலே பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே நீங்கள் கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டு லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு எழுதி நேராக போய் கொடுக்குறீங்க.
ம்
அவங்க நேராக போய் கொடுத்தா கூட எந்த சிஎஸ்ஆர் ரிசிப்டோ எஃப்ஐஆர் போட மாட்டாங்க யூஸ்வலாக இந்த மாதிரி மேட்ருக்கு. நீங்கள் என்ன செய்யணும், அந்த கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணுறீங்க.
ஆ ஆமாம் சார். ஆ
ஏன்னா நல்லா தெரிஞ்சுங்க, ஒருத்தவங்க மேலே உண்மைக்கு புறம்பாக பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா அவங்களுக்கும் ஜெயில் உண்டு.
ஓகே சார்.
சொத்து பிரச்சனைகள், குடும்ப சட்டம் முதல் நுகர்வோர் பாதுகாப்பு வரை மக்கள் கேட்ட கேள்விகள் ஏராளம். குறுகிய காலத்திலேயே மக்கள் மத்தியில் இந்த நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்றது. உலகம் ஒரு கிராமமாக சுருங்கிவிட்ட இன்றைய சூழலில் எங்கோ ஒரு மூலையில் நடக்கும் அதிசயம் அடுத்த நிமிடம் நம் மொபைலில் வந்துவிடுகிறது. ஆனால் அந்த செய்திகளுக்கு பின்னால் இருக்கும் சுவாரஸ்யமான பின்னணிகளையும் கண்களுக்கு விருந்தளிக்கும் காட்சிகளையும் ஒருங்கே இணைத்துக் கொடுப்பதுதான் புதுயுகம் தொலைக்காட்சியின் உலகம் பேசுகிறது. உலக அரசியலை தாண்டி மனிதநேயம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை துல்லியமாக படம் பிடித்து காட்டும் ஒரு சர்வதேச ஜன்னலாக இந்த தொகுப்பு உள்ளது. சினிமா விமர்சனம் என்றாலே படம் பார்த்துவிட்டு வந்து பேசுவதுதான் வழக்கம். ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னால் இருந்த எதிர்பார்ப்பு படம் பார்த்த பிறகு எப்படி மாறியது என்பதை ஒரே மேடையில் காட்டியதுதான் புதுயுகம் டிவியின் பமுபபி. இந்த படம் இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குவார்கள். அதன் பிறகு படப்பிடிப்பிற்கு நடுவே தியேட்டருக்கு சென்று அந்த படத்தை பார்த்துவிட்டு திரும்பி வந்து நாங்க நினைச்சது இது, ஆனா அங்க நடந்தது இது என யதார்த்தமாக பேசுவதுதான் ஹைலைட்.
சிந்தனை பூர்வமாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 வர்க்கம் வந்து அடக்குமுறைக்கு ஆட்படுத்திக்கிட்டே இருக்கு, மக்கள் வந்து அடங்கி இருக்கிறது மாதிரியான அந்த ஒரு சித்தாந்தம் இருக்குல்ல, அது வந்து வேற விதமாக இருக்கு, கார்பரேட்டாக மாறி இருக்கு.
ம். ஆம் ஆமாம் ஆமாம். அப்புறம் இப்போ கிளைமேக்ஸில் வந்து அந்த அபயங்கிற ஒரு எக்ஸ்போஸ் பண்ணுறது ஒரு நம்ப முடியாத தன்மை இருந்தாலும் கூட இப்போ இந்த மாதிரி படங்களுக்கு வந்து வேற வழியே இல்லை, அதுதான் பண்ணி ஆகணும்.
இருந்த வழியில் அதான் பண்ணி ஆக வேண்டியதா இருக்கு.
நம்ம மனசே கூட கேட்குது, என்னடா எவ்வளோ நேரம்டா வந்து இவன் போலீஸ் ஸ்டேஷன் போகிறான், அடக்குமுறைக்கு ஆளாகிறான், இன்னும் எவ்வளோடா இவனை சித்திரவதை பண்ணாங்க, சீக்கிரமாக பொங்கி எழுடான்னு நம்மே சொல்ல வைக்குது.
ஆமா ஆமா.
தாங்கள் போட்ட கணக்குகள் படத்தில் எப்படி ஒத்துப்போனது அல்லது எப்படி தப்பியது என்பதை நேர்மையாக பதிவு செய்த ஒரு மாறுபட்ட சினிமா தொடராக இது அமைந்தது. சினிமா விமர்சனங்கள் இன்று பல வடிவங்களில் வரலாம். ஆனால் ஒரு இயந்திரமே ஒரு படத்தை தராசு போட்டு பார்த்தால் எப்படி இருக்கும்? அதுதான் புதுயுகம் டிவியின் பிரம்மாண்ட படைப்பு Plusminus துலாக்கோல்.
இதன் செட் ஒரு டைம் மிஷின் போல தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஒரு படத்தின் கதை, திரைக்கதை, நடிப்பு என பல கோணங்களில் ஆராய்ந்து அதிலிருக்கும் 5 பலமான இடங்களையும் 5 பலவீனமான இடங்களையும் இந்த துலாக்கோல் அக்குவேறு ஆணிவேராக பிரித்து காட்டும்.
நல்ல படங்கள்ல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து சில காட்சிகளை வச்சாலும் இந்த படத்தினுடைய கதைக்கு அந்த காட்சிகள் வலு சேர்க்காமல் போனது இந்த படத்தினுடைய ரொம்ப முக்கியமான மைனஸ். அதே நேரத்தில் படத்தினுடைய மேக்கிங்கில் அதீத கவனம் செலுத்தி பர்ஃபெக்டாக ஒவ்வொரு விஷயங்களையும் ரொம்ப நேர்த்தியாக செதுக்கி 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 ஒரு நல்ல திரைப்படமாக இந்த திரைப்படத்தை மக்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தரணும் அப்படிங்கிற இவர்களுடைய முயற்சி இருக்கு இல்லையா, அந்த திரைப்பட குழுவினுடைய முயற்சியும் உழைப்பும் இந்த படத்தினுடைய முக்கியமான ப்ளஸ்.
ஒரு வித்தியாசமான சினிமா அனுபவமாக இந்த நிகழ்ச்சி அமைத்திருக்கும். 2025ஆம் ஆண்டின் மிகப்பெரிய தொழில்நுட்ப புரட்சியாக புதுயுகம் டிவியில் முன்னெடுப்பாக அமைந்ததுதான் இந்த AI பக்தி பாடல்கள்.
அன்னையவள் கோசலையின் திருமகனே ஸ்ரீராமச்சந்திரா, செந்நிறத்தில் கீழ்வானம் சிறப்புடனே புலர்கின்றதே. தன் குரலில் சேவலினம் தாரணியை எழுப்பிடுதே. கண் மலர்கள் தான் மலர ஸ்ரீ வேங்கடேசனே துயிலெழு.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு கடவுளின் திருவுருவத்தையும் புராண பின்னணிகளையும் மிக உயர்தரமான விஷுவல் எஃபெக்ட்ஸில் உருவாகும் பாடல் ஒரு புதிய அனுபவத்தை பார்வையாளர்களுக்கு தந்தது. லைவ் ஷோஸ். சினிமா துறையின் ஜாம்பவான்கள் வெறும் நடிகர்கள் மட்டுமல்ல, அவர்கள் பல கோடி மக்களின் உணர்வோடு கலந்தவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் ஆளுமைகளான சூப்பர் ஸ்டார் rajinikanth மற்றும் கேப்டன் விஜயகாந்த் போன்றவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக புதுயுகம் தொலைக்காட்சி வழங்கிய சிறப்பு நேரலை நிகழ்ச்சிகள் என்றும் மறக்க முடியாதவை.
மிருகசீரிச நட்சத்திரமா? அது பேய்களுக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் முருகேஷா. ஒன்றும் இல்லை, 2 மணிக்கு சுடுகாடு பக்கம் போனேன்னு வச்சுக்கோ, எல்லா பேய்க்கும் ஒன்று பிடிக்கும். அந்த மாதிரி ஒன்று ஃபைன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சிருக்கிறார்.
கே.எஸ். ரவிக்குமார் சாருடைய படங்கள் எல்லாமே ஒரு பேட்டர்னில் இருந்தாலும் ரஜினி சாருக்கும் இவங்களுக்கும் உண்டான அந்த ஒரு ஃப்ளோ இருக்கு இல்லையா? இப்போது பொதுவாகவே இந்தியாவோட கமர்ஷியல் ஐக்கான் அப்படின்னா அது ரஜினி சார் தான், மாற்றமே இல்லை. இப்போ மணி சார்கிட்ட போய் நிற்கிறீங்க அப்படின்னா அவர் வந்து கல்ட்டாக கிளாசிக்கலாக ஒன்று எடுப்பார். பட் கமர்ஷியலாக ஒரு நடிப்பு அப்படிங்கிற ஒரு மீட்டர் இருக்கு இல்லையா, ரஜினி சார்கிட்ட இந்த நடிப்பு இருக்குப்பா, இதை வாங்கணும்ப்பா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை நான் கே.எஸ். ரவிக்குமார் சார்கிட்ட பார்த்துருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த சரத்பாபு சார் வந்து அடிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படின்போது அந்த விடுகதையாக சாங்கில் இருக்கும்போது ஒரு ஷார்ட் இருக்கும், அப்படியே வந்து ஒரு ட்ரோனில் அப்படியே இறங்கும். அப்படி இறங்கும்போது அவர் ஒரு லுக்கு விடுவார், அப்படியே வந்து கையெடுத்து கும்பிட்டு அப்படி போவார். அது நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னாலும் உங்கள் உடம்பு ஒரு மாதிரி புல் வரைக்கும் ஒரு கண்ணில் ஒரு சின்னதாக ஒரு கண்ணீர் தண்ணி வரும்.
சினிமா என்பது வெறும் 2.5 மணி நேர காட்சி அல்ல, அது ஒரு மிகப்பெரிய கடல். அந்த திரைக்கடலில் இருக்கும் முத்துக்களையும் மறைந்திருக்கும் உண்மைகளையும் வெளியே கொண்டு வந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சிதான் திரையாடல். இதில் சினிமா விமர்சகர்களும் திரைத்துறை வல்லுநர்களும் நண்பர்கள் போல அமர்ந்து பேசும் அந்த யதார்த்தமான பாணி நேயர்களுக்கு பிடித்த நிகழ்ச்சியாக அமைந்தது.
இவர் சத்தம் போட்டு வர்றதை பார்த்துட்டு நீங்கள்லாம் டக்குன்னு எந்திரிக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டார். ஒரு ட்ராலியில் கேமரா வந்து நம்மளை ஃபாலோ பண்ணி பேக் போயிட்டுருக்கு. நான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன், வேகமாக பேசி வந்துக்கிட்டு இருக்கேன். அந்த கூட்டம் எந்திரிக்கலை. நான் பயங்கர அதிக பிரசங்கத்தனமாக போகும்போதே கட் கட் கட்டுன்ட்டு, சார் அந்த கூட்டம் யாரும் எந்திரிக்கலை சார் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து அசிஸ்டண்ட் என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு பயங்கரமாக சத்தம் போடுறாரு. நான் பரவாயில்லையே, வேலை தப்பாக போயிடக்கூடாது அப்படிங்கிற சொல்லியிருக்கேன். நான் ஒரு மாதிரி ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் திரும்பி என்னை ஒரு கோ டைரக்டர் ஒரு முறை முறைச்சாப்புல அப்படி பார்த்தாப்புல, உனக்கு இது வேலையாடா, என்னைய திட்டி வாங்கி கொடுக்குறக்கா வந்தியா நீங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்தார். எனக்கு அது தெரியாது. அப்புறம் ஒன் மோர் போணுச்சு, அது பேசிக்கிட்டு வந்துட்டேன். வந்தோடனே உள்ளேருந்து வந்து நம்ம வாய்ஸாக கொஞ்சம் பேஸாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு. உள்ளேருந்து சில நடிகர்கள்லாம் கிளாப்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க.
சினிமா ரிலீஸ் பின்னணியில் நடக்கும் அரசியல், தியேட்டர் வெர்சஸ் OTT மற்றும் சினிமா மார்க்கெட்டிங் ரகசியங்கள் என பல தலைப்புகளை இவர்கள் அலசிய விதம் அபாரமானது. குறிப்பாக தமிழ் சினிமாவின் தற்போதைய ட்ரெண்ட் மற்றும் நடிகர்களின் சம்பள விவரங்கள் பற்றிய எபிசோட்கள் இணையதளத்தில் அதிக பார்வையாளர்களை பெற்று ட்ரெண்டானது. இது சினிமா ரசிகர்களுக்கான ஒரு ஒன் ஸ்டாப் டெஸ்டினேஷன். ஒரே வாரத்தில் உலகெங்கும் வெளியான சிறந்த படங்களை 3 பிரிவுகளாக பிரித்து தலா 5 என மொத்தம் 15 பரிந்துரைகளை இந்த நிகழ்ச்சி வழங்குகிறது. இந்த வாரம் திரையரங்குகளில் பட்டையை கிளப்பும் டாப் 5 தமிழ் படங்கள் எவை, வீட்டில் அமர்ந்து நிதானமாக பார்க்க OTTயில் வந்திருக்கும் 5 சிறந்த சாய்ஸ்கள் எவை மற்றும் உலகத்தரம் வாய்ந்த 5 சர்வதேச திரைப்படங்கள் எவை என அனைத்தையும் ஒரே தொகுப்பில் வழங்கியதுதான் இதன் சிறப்பு.